சாதனைக்கு வயதில்லை சாதனைக்கு வயதில்லை சிறுகதை. என்னம்மா நீ, உனக்கு எத்தனை முறை சொல்கிறது, ஏன் இப்படி உயர் எடுக்கிற? இருக்க முடியலன்னா செத்து தொலைஞ்சிட வேண்டியதானே என்று தன் மகன் ராமநாதனின் பேச்சுக்கு அப்படியே உடைந்து உட்கார்ந்து விட்டாள் அம்புஜம். ஒரு அரசு நிறுவனத்தில் வெறும் முப்பத்தையாயிரம் சம்பளத்தில் ஒழுங்காக இருந்த ராமநாதன் ஒரு மந்திரியின் பழக்கம் ஏற்பட்டு அவருடைய சொத்துக்களுக்கு பினாமி ஆன பின் அவன் போக்கே மாறிவிட்டது. மருமகள் சுகன்யாவும் வசதியான வாழ்க்கையை தன் மாமியாரின் அறிவுரை கேட்டு விட்டுத்தர விருப்பமின்றி கணவனுக்கு ஒத்து ஊதினாள். அன்று இரவு மகனும் மருமகளும் மந்திரி வீட்டுக்கு விருந்துக்குச் சென்றபின் அம்புஜம் தன் பழைய நான்கு சேலைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். ஒரு கணினி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் தம்பதியர் தங்கள் வீட்டருகே அண்டியிருந்த அம்புஜத்தை உள்ளே அழைத்து விசாரித்த பின் வீட்டு வேலைகள் செய்ய சேர்த்து கொண்டனர். நாளடைவில் அம்புஜம் தன் நேர்மையாலும் குணத்தாலும் தன்னை அனுசரித்தவர்களின் குடும்பத்தில் ஒருத்தியானாள். அவர்களின் குழந்தைகள் அவளை பாட்டி என்றே அழைத்தன. ராமநாதனும் சுகன்யாவும் அம்புஜத்தை தேட அதிக முயற்சி செய்யாமல் சனியன் ஒழிந்தது என்று விட்டுவிட்டனர். சில வருடங்களில் ஆட்சி மாறியது. ஆளும் கட்சி மிகவும் கராராக சென்ற முறை ஆண்டவர்களை கசக்க ராமநாதனின் சொத்து முழுவதும் அரசால் கைப்பற்றப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். சில வருடங்கள் கழிந்தன. ராமநாதன் சிறையிலிருந்து வந்து அங்குமிங்கும் அலைந்து கடைசியாக ஒரு ஊறுகாய் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். சுகன்யா குழந்தைகளுடன் தன் பெற்றோர் வீட்டில் வசித்தாள். மிக பிரபலமான அந்த ஊறுகாய் தயாரிப்பு நிறுவனம் பல வகையான ஊறுகாய்களை தயார் செய்யும் பல கிளைகளை கொண்டிருந்தது. அதன் நிறுவனரான பெண்மணி சிங்கப்பூரிலிருந்து வருவதாகவும் அவரை வரவேற்க சக பணியாளருடன் விமான நிலையம் சென்றான் ராமநாதன். அந்த நிறுவன உரிமையாளராக விமானத்திலிருந்து வந்து இறங்கிய வயதான அந்த பெண்மணியை பார்த்து அதிர்ந்தான் ராமநாதன். சில உதவியாளர்களுடன் மெதுவாக நடந்து வந்த அம்புஜம் ராமநாதனை கண்டும் காணாதது போல் கடந்து சென்றாள். தன் நிறுவன அனைத்து கிளை பணியாளர்களும் கூடியிருக்க உரையாற்ற எழுந்தாள் அம்புஜம். நமது ஊறுகாய் நிறுவனத்தின் வருமானம் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் அதிகமாகி உள்ளது. அதற்கு காரணமான உங்கள் அனைவரின் உழைப்புக்கும் நான் தலைவணங்குகிறேன். இதை தொடங்குவதற்கு எனது மகனும் மருமகளுமே காரணம். இன்று வரை என்னை கைவிடாமல் என் திறமையை வெளிக்கொணரவும் வயது கடந்தும் யாரும் சாதிக்கலாம் என்கிற உண்மையை நிரூபிக்கவும் காரணமாயிருந்த அவர்கள் இதோ என்று அம்புஜம் தன்னை ஆதரித்த தம்பதியரை அறிமுகப்படுத்தினாள்.
உண்மைக்கும் நேர்மைக்கும் என்றும் மதிப்பு உள்ளது. வாழ்க்கை படிகளில் விரைவில் கடக்க பேராசையோடு தாவி ஏறுபவன் தவறி விழ வாய்ப்புண்டு. ஒவ்வொரு படியாக நிதானமாக உறுதியுடன் கால் வைத்து ஏறினால் நிச்சயமாக நம் இலக்கை அடைய முடியும் என்று அம்புஜம் முடித்தபோது அனைவரும் கரகோஷம் எழுப்பினர். பெற்ற தாயை அவமதித்த ராமநாதன் தலைகவிழ்ந்து நின்றான். முற்றும்.